இஸ்ரேல் விடுத்த காலக்கெடுவால் தெற்கு பகுதி நோக்கி காசா மக்கள் இடம்பெயரும் நிலையில் 20 கிலோமீட்டர் பயணிக்க இலங்கை மதிப்பில் 2,22,000 ரூபாய் தேவைப்படுவதால்
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி விசாகா. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் என அனைவருக்குமான விதவிதமான தெரிவுகள் ஒரே கூரையின் கீழ்.
பணம் இல்லாமல் மக்கள் பரிதவித்து வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் காசாவிற்கிடையேயான போரில் இதுவரை 65,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய மக்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் இந்த போர் தற்போது உச்சத்தை தொட்டுள்ளது. இதையடுத்து பன்னெடுங்காலமாக வாழ்ந்து வந்த காசாவிலிருந்து வெளியேற பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் கெடு விதித்தது. சொந்த பூமியை விட்டு அவர்கள் வெளியே செல்வதற்காக சலா அல்தின் வீதியையும் இஸ்ரேல் திறந்துவிட்டுள்ளது. தெற்கு நோக்கி மக்கள் செல்லலாம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் சிலர் குழந்தைகளையும் குடும்பத்தையும் காக்க தெற்கு காசாவுக்கு செல்கின்றனர். பலர் அங்கிருந்து சென்றால் மீண்டும் வடக்கு காசாவிற்கு வர முடியுமா என்ற குழப்பத்துடன் சொந்த மண்ணில் இருந்து வேருடன் பிடுங்கி மற்றொரு இடத்தில் செடியை நடுவது போல தெற்கு காசாவுக்கு தங்களை விரட்ட இஸ்ரேல் முயல்வதாக அவர்கள் கூறுகிறார்கள். இந்நிலையில் இடம்பெயரும் மக்களுக்கு பணம் இல்லாத நிலை பெரும் வேதனையாக மாறியுள்ளது. வசதி உள்ளவர்கள் வாடகை வாகனங்களில் பொருட்களை எடுத்துச் செல்கின்றனர். ஆனால் ஏழைகள் வாகனங்களுக்கு கொடுக்க வாடகை பணம் இல்லாததால் பரிதவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. சுமார் 20 கிலோமீட்டர் செல்ல 2,22,000 ரூபாய் வாடகை கேட்பதால் அதை பலராலும் தர இயலவில்லை. இன்னொரு புறம் இஸ்ரேல் படைகள் வான் வழியாகவும் தரை வழியாகவும் துவம்சம் செய்து வரும் நிலையில் ஏழை மக்கள் செய்வதறியாமல் தவிக்கின்றனர்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு உருவாகாது என்று பகிரங்கமாக அறிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்த பிரித்தானியா, கனடா மற்றும் அவுஸ்திரேலியா போன்ற நாடுகளின் முடிவுக்கு கண்டனம் தெரிவித்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். நெதன்யாகு வெளியிட்ட அறிக்கையில்,
எங்கள் நிலத்தின் மத்திய பகுதியில் பயங்கரவாத அரசொன்றை எங்கள் மீது திணிக்க மேற்கொள்ளப்படும் முயற்சிகளுக்கு தகுந்த பதில் அளிக்கப்படும். கடந்த அக்டோபர் 7ஆம் திகதி மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு பிறகும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் தலைவர்கள் பயங்கரவாதத்திற்கு பரிசு வழங்குவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ஜோர்டான் நதிக்கு மேற்கே எந்த பாலஸ்தீன அரசும் இருக்காது. பல ஆண்டுகளாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் ஒரு பயங்கரவாத அரசு உருவாவதை நான் தடுத்து வருகிறேன். இந்த நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்காக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக பிரித்தானியா, கனடா மற்றும் அவுஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அண்மையில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்பு இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியாவின் தலைநகர் டெல்லிக்கு பயணித்த விமானம் ஒன்றின் சக்கரத்தில் அமர்ந்து சிறுவன் ஒருவன் பயணித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் இருந்து KAM விமானம் ஒன்று நேற்று முன்தினம் பயணிகளை ஏற்றிக்கொண்டு டெல்லிக்கு பயணித்துள்ளது. விமானம் டெல்லியில் தரையிறங்கிய பின்னர் அந்த விமானம் அருகே சந்தேகத்திற்கிடமாக சிறுவன் ஒருவன் சுற்றித் திரிந்துள்ளார். சிறுவனை பாதுகாப்பு படையினர் பிடித்து சென்று விசாரித்த போது சிறுவன் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. காபூல் விமான நிலையத்தில் நுழைந்த சிறுவன் விளையாட்டாக விமானத்தின் நடுப்பகுதி சக்கரமுள்ள பகுதிக்குள் நுழைந்த போது விமானம் புறப்பட்டு விட்டதாக கூறியுள்ளார். விமானத்தை சோதித்த அதிகாரிகள் எந்த சதி செயலும் இல்லை என உறுதிப்படுத்திய பின்னர் சிறுவனை மீண்டும் விமானத்தில் ஆப்கானிஸ்தானின் காபூலுக்கு அனுப்பி வைத்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன.